ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, வீணான கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. தேவையில்லாதவற்றை மனதிற்குள் போட்டுக்கொண்டு குழப்பிக் கொண்டிருக்காதே. உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை ஏன் மறந்து தவித்துக் கொண்டிருக்கிறாய்? உன் மனமானது நிலையில்லாமல் பரிதவித்துக் கொண்டிருக்கிறது. இது தேவைதானா, இது தேவையில்லையா, கவலைகள் என்ன செய்யுமோ, நம்மை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதே என்று மனக்கவலைகளும் உன் மனப்புழுக்கங்களும் மிகவும் கொடுமையாக இருக்கிறது. இது தேவைதானா அல்லது தேவையில்லையா என்று பார்த்தால் கவலைப்பட வேண்டிய இடத்தில் கவலைப்பட்டுதான் ஆக வேண்டும். கவலைப்படாமல் இருக்க முடியாது. பிறகு இந்த வாராகி சொல்லும் வார்த்தைகளை மனதில் வைத்துக்கொண்டு பயத்தை முதலில் விட்டுவிடு. உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன் என்று நம்புகிறாய் அல்லவா? பிறகு ஏன் தேவையில்லாத விஷயத்தை மனதில் போட்டு குழப்பிக் கொள்கிறாய்? மனமானது பரிதவித்து கொண்டிருக்கிறது. கவலை கட்டுக்கடங்காமல் போய்க் கொண்டிருக்கிறது. உன்னுடைய மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை. அப்படி ஒரு திக்கு தெரியாத இடத்தில் யாரோ விட்டு சென்றதைப் போல் இனம் புரியாத ஒரு கவலை, இனம் புரியாத ஒரு பயம், இனம் புரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். என்ன செய்வது என்று உனக்கே புரியவில்லை. எப்படி இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வரப்போகிறோம்? சொல்ல முடியாத மனக்குழப்பங்களை வெளியில் பார்ப்பவர்களை பார்த்து சிரித்து கொள்ள வேண்டி இருக்கிறது. கவலைகளை யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்றால் கூட சொல்லும் மனநிலைமையில் நீ இல்லை. நான் நான் சொல்வதை நீ கேள். இந்த வாராகியிடம் விட்டுவிடு. இந்த வாராகியிடம் புலம்பு. உன்னுடைய கவலைகளை அனைத்தையும் வாராகி மனதில் வைத்துக்கொண்டு மனதில் இருக்கும் இந்த வாராகியிடமே சொல்லிவிடு. சொல்லி உனக்கு அழ வேண்டும் என்று தோன்றினால் கூட அழுதுவிடு. உன் மனக்குமுறலை கொட்டிவிடு. ஆனால் தைரியமாக இரு. உனக்கு இந்த வாராகி தைரியம் அனைத்தையும் தந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன் என்று நம்பிக்கையோடு இரு. உனக்கு நான் இருப்பதை என்றுமே நீ மறந்து விடாதே. இந்த வாராகி கை கொடுப்பேன். கை கொடுக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன். கை கொடுத்து காப்பாற்ற வேண்டும் என்ற இடத்தில் நீ இருக்கிறாய். நிச்சயமாக உன்னை நான் காப்பாற்றுவேன். இந்த வாராகி நம் கையை பிடித்து அழைத்து செல்ல வேண்டும் என்று நீ நினைத்தால் அது நிச்சயமாக நடக்கும். இந்த வாராகியின் கை உனக்கு வேண்டும் என்று நீ நினைத்த மாத்திரத்தில் இந்த வாராகி உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்வேன். நீ கவலைப்படாதே. உனக்கு அனைத்தையும் தந்து அனைத்து ஐஸ்வர்யங்களையும் தருவேன். உனது பயங்களை போக்குவேன். உனக்கு தைரியத்தை தருவேன். தன்னம்பிக்கையும் தருவேன். ஒரு ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றாலே அவனுக்கு முதலில் தேவையானது தைரியம்தான். தைரியம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. யார் யாரை பற்றி பேசுகிறார்கள், யார் யாரை பார்க்கிறார்கள், யார் யாரை என்ன செய்ய போகிறார்கள் என்பது கூட யாருக்கும் தெரியாது. ஆனால் அதையெல்லாம் தெரிந்த பிறகு பயம் வரும். அப்படி இருக்கும் பொழுது மனதில் தைரியம் மட்டுமே மிச்சமாக இருக்க வேண்டும். அந்த தைரியமானது பல வழிகளை நம்மை காப்பாற்றும். எந்த பிரச்சனை வந்தாலும் தைரியத்தை இழந்துவிடக்கூடாது. தைரியமானது உனக்கு இருக்குமானால் உன்னை காப்பாற்றுவதற்கு வாராகி இருப்பேன் என்று அர்த்தம். நீ தைரியத்தை இழந்து தன்னம்பிக்கையும் இழந்து தவித்து கொண்டே இருந்தால் உனக்கு வாராகி துணை இல்லையோ என்ற நம்பிக்கை வந்துவிடும். நீ மன தைரியத்தில் வைத்துக்கொள். மன தைரியத்தில் நான் இருக்கிறேன். உனக்கு தைரியம் வந்துவிட்டாலே அந்த இடத்தில் வாராகி வந்துவிட்டேன் என்றுதான் அர்த்தம். தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடியவள் தான் இந்த வாராகி. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு நான் தயாராக இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு ஏதோ நடக்கக்கூடாத ஒன்று நடந்துவிட்டது, அதிலிருந்து எப்படி தப்பித்து வாழ வேண்டும் என்றுதான் நினைக்க வேண்டுமே தவிர இந்த பரிதவித்து கொண்டிருக்கும் பொழுது நாம் படபடப்பாக எந்த காரியங்களை செய்தாலும் அது சிதறி சின்ன பின்னமாக ஆகிவிடும். அதனால் நீ என்ன செய், அமைதியாக இருந்து சிந்தனைகளை செய்து பார். உனக்கு அனைத்து யோசனைகளும் வருவதற்கு இந்த வாராகி கரம் கொடுக்கிறேன். உனது யோசனைகள் முழுவதும் நல்ல விஷயமாக அமைவதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். எதற்கும் நீ கவலைப்படாதே. நீ படும் ஒவ்வொரு யோசனைக்குள்ளும் இந்த வாராகி இருக்கிறாள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய காலங்களை கடக்கச் செய்வது இந்த வாராகியின் வேலை. என்றுமே நீ தளர்ந்து போகக்கூடாது. உன் தளர்வானது உனது பலகீனத்தை வெளிப்படுத்திவிடும். நீ என்றும் பலகீனமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் மற்றவர்களுக்கு இளக்காரமாகிவிடும். அதை முதலில் புரிந்து கொள். நீ மற்றவர்களிடம் இளக்காரமாக போக வேண்டும் என்று நினைத்தால் பலகீனமாக வாழ்ந்து கொண்டிரு. உனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரும் இந்த வாராகியிடம் என்றுமே நீ வணங்கி அன்பாக வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கு அனைத்துமே கிடைக்கும். உனக்கான அனைத்தையும் அன்பான வாழ்க்கையையும் நீ படும் ஒவ்வொரு துயரங்களையும் துன்பங்களையும் அடித்து உடைத்து உனது வாழ்க்கைக்கு சிறப்பான இடத்தை தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். வாராகி என்பவள் தைரியமானவள். வாராகி என்பவள் தன்னம்பிக்கையானவள். வாராகி என்பவள் எந்த காலத்திலும் எந்த இடத்திலும் எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே வந்து நிற்கக்கூடியவள். வாராகி பொறுமையானவள், நம்பிக்கையானவள். இதை மனதில் வைத்துக்கொண்டு உனக்கு எது தேவையோ, எந்த பொறுமை தேவையோ, நம்பிக்கை வேண்டுமோ அப்பொழுது எல் அனைத்திற்கும் இந்த வாராகியை எடுத்துக்கொள். உனக்கு தைரியத்தை தருவேன். எந்த இடத்தில் உனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் உடனே இந்த வாராகி அம்மன் வந்து நிற்பேன். அம்மா வந்து நிற்பேன். உனக்கு நான் தாயானவள். அப்படி இருக்கும் பொழுது இந்த தாயை தவிர உனக்கு யாரால் கரம் கொடுத்துவிட முடியும் என்று நீ நினைக்கிறாய்? தாய் எப்படி ஒரு குழந்தையை கைப்பிடித்து அழைத்துச் செல்வாளோ அந்த இடத்திலிருந்து உன்னை நான் கைப்பிடித்து அழைத்துச் செல்வேன். உன்னுடைய கரமானது என்னை பற்றிவிட்டால் எந்த இடத்திலும் நழுவாமல் பார்த்து கொள்வேன். உன்னுடைய கரத்தை இறுக்க பற்றி நீ எங்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாயோ, உன் வாழ்க்கையில் எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ, நீ எதை இலக்காக நினைக்கிறாயோ அது அனைத்தையும் நீ அடைவதற்காக இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். உனது ஒவ்வொரு செயலும் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இந்த வாராகியுடையதாக இருக்கும். இந்த வாராகியானவள் உன்னை எப்படி காப்பாற்றுவேன், என்ன செய்வேன் என்று சிறிதும் யோசிக்காதே, சிறிதும் சந்தேக கொள்ளாதே. உன்னால் முடிந்தவரை என் மீது நம்பிக்கை வை. எந்த இடத்திலும் உனக்கு ஏதாவது நடந்து விட்டது என்பதற்காக நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கையில் இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொரு துளி நம்பிக்கையிலும் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளியிலும் இந்த வாராகி இருப்பேன். அந்த கண்ணீரை உன் கண் கண்களிலிருந்து வராமல் காப்பாற்றி உனக்கு துடைத்து விட்டு நான் காப்பாற்றுவேன். அதை மறந்து விடாதே. உனக்கான அனைத்து ஐஸ்வர்யங்களையும் அனைத்து லட்சுமி கடாத்தையும் கடாட்சத்தையும் உனக்கு தந்து உனது வாழ்க்கை செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு நீ எப்படியெல்லாம் வாழ ஆசைப்படுகிறாயோ அந்த வாழ்க்கையையும் தந்து உனக்கான நல்லதை செய்வேன். நீ நினைக்கிறாய், இப்படி ஒரு நம்பிக்கை இல்லாத இந்த உலகத்தில் நான் எப்படியெல்லாம் துன்பங்களை பட்டு கொண்டிருக்கிறேன், இந்த இடத்தில் யார் எனக்கு உதவி செய்வார்கள், வாராகி என்று சொல்லும் அந்த தாயானவள் வந்து வந்து நம் எதிரே நிற்க மாட்டாளா என்றெல்லாம் நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். வீணான கலக்கங்கள் உனக்கு தேவையில்லை. வீணான பயங்களும் தேவையில்லை. வீணான தன்னம்பிக்கை இல்லாமல் வாழ்வதும் உனக்கு தேவையில்லை. நம்பிக்கையுடன் இரு. நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு உதவி செய்வேன் என்று நம்பு. உனது பிரச்சனைகள் அனைத்தையும் நகர்த்திவிட்டு உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் செழுமையாக வைத்திருக்க வேண்டும், நட்சத்திரம் போல் ஜொலிக்க வேண்டும் என்பதனை இந்த வாராகி முடிவு செய்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை என்றுமே மறந்துவிடாதே. உனக்கு தைரியத்தை தந்து, தன்னம்பிக்கை தந்து, உனக்கு நிம்மதியை தந்து, உனக்கு அன்பான குடும்பங்களையும் அன்பான வாழ்க்கையையும் அழகான உன்னுடைய வாழ்க்கை வாழ்வதற்கான வழியையும் வகுத்து கொடுப்பேன். இந்த அனைத்தையும் தந்து உன்னுடைய வாழ்க்கைக்கு சிறப்பான வாழ்க்கை அமைவதற்கு உனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தந்து உனக்கு வளமான வாழ்க்கையும் தருவேன் என்பதனை மறந்துவிடாதே. வாராகியை நம்பி நீ ஒரு அடி எடுத்து வைத்து அனைத்தையும் செய்து பார். நம்பிக்கையுடன் இரு, கலங்காதே. உனக்கு வந்திருக்கும் இந்த பிரச்சனைகளை நான் நகர்த்தி காட்டுகிறேன். உனக்கு நல்ல வழியையும் நான் தருகிறேன். சிறப்பாக இருப்பாய். தைரியமாக இரு. ஜெய் வாராகி.